அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுல விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி அவரோட எலுமிச்சை மரத்தை போட்டோ அனுப்பிச்சிருந்தாரு. அதை நீங்களே பாருங்க. இப்ப இந்த மரத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, சிட்ரஸ் பட்டர்ஃப்ளை, அதாவது எலுமிச்சை பட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம். அதோட புழு இருந்தா என்ன பண்ணும்னா இலையில வந்து நிலா வடிவத்துல கடிச்சு வச்சிரும். ஸோ அதுவும் இருக்கு. அது போக வந்து மைட்டுன்னு சொல்லுவோம், பேன், சரிங்களா? ஸோ அந்த வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இலையெல்லாம் வந்து வெள்ளை கலர் புள்ளி புள்ளியா ஆகும். அதுவே பழத்துல வந்துச்சுன்னா வலை போட்ட மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கும், நெட்டட் அப்பியரன்ஸா கொடுத்துரும். அது ஒரு பிரச்சனை. அது போக வந்து என்னன்னா எலுமிச்சை துருநோய், சிட்ரஸ் கேன்கர்னு சொல்லுவோம். அது வந்துச்சுன்னா நமக்கு வந்து இலையிலையும் சரி பழத்துலையும் சரி ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும், துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு பிரச்சனையும் இந்த மரத்துல இருக்கு. இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ருக்சோ பயோடெக்கோட ஃபிடிலிட்டி இன்ஃபினிட்டி இயற்கை பூச்சி மருந்து, இயற்கை நோய் மருந்து. இது நீங்க இப்ப ஒரு ஏக்கருக்கே ரெண்டுலையும் ரெண்டு ரெண்டு பேக்கெட் மட்டுமே கொடுத்தாலே போதுமானது. நமக்கு வந்து அந்த பூச்சிகளுக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கும், இந்த நோய்களுக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கும். 3 டோஸ் மட்டும் தொடர்ச்சியா கொடுத்துட்டோம் அப்படின்னாலே போதுமானது. ஒரு 25ல இருந்து 30 நாள் கேப்ல 3 டோஸ் மட்டுமே கொடுத்தீங்கனாலே நமக்கு வந்து எலுமிச்சையில வரக்கூடிய அனைத்து பூச்சிகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் நல்ல கண்ட்ரோல், அதுவும் நிரந்தர கண்ட்ரோல் கொடுத்துரும். ஸோ அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நான் நம்ம குரூப்போட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கும் எந்த சந்தேகம்னாலும் நீங்கள் எப்போனாலும் கேட்டு அதுக்கு வந்து தீர்வு பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.